ஸோ ஃபைனலி வந்து நம்ம பால் ஹேமன் ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாரு. ஸோ யா இன்னைக்கு ரெசல்மேனியா டே ஒன்னோட ஒரு மெயின் இவெண்ட் மேட்சை பற்றி ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணிடலாம். ஸோ இந்த மேட்சை யாரெல்லாம் கலந்துக்கிட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செத்ரோலன், சிஎம் பங்க், அப்புறம் ரோமன் ரெயின்ஸுக்குள்ள ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக தான் பார்த்தீங்கன்னா நடக்குது. இது ஆல்ரெடி எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு செத்ரோலன்ஸோட என்ட்ரி தான் உண்மையிலே பார்த்தீங்கன்னா தாறுமாறான ஒரு என்ட்ரன்ஸோட பார்த்தீங்கன்னா வராரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒயிட் வித் பிளாக் அந்த மாதிரியான ஒரு என்ட்ரியில் உள்ளே வந்தார். ஸோ காஸ்டியூமே வித்தியாசமாக இருந்து, ஸோ அதுலேருந்து அந்த துப்பாக்கி எடுத்து சுட்டு, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த பண்ணார். அது அழகாக இருந்து. ஸோ அதுக்கப்புறம் டேரெக்டாக அரேனா முழுக்க பிளாக் ஆயிடுச்சு. ஸோ உடனே அந்த ட்ரெஸ்ஸை கலத்தி போட்டுட்டு, ஸோ ஒரு கூலான ஒரு என்ட்ரியாக பார்த்தீங்கன்னா கொடுத்தாரு. ஒரு ஒயிட் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பார்த்தீங்கன்னா அமேசிங்காக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தார். ஸோ மனுஷனோட என்ட்ரி தான் இன்னைக்கு மெயின் ஈவெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தரமாகவே இருந்துச்சு. ஸோ சூப்பராக வந்தார். ஸோ லேட்டஸ்ட்டாக வந்து அந்த மண்டே நைட் மேசியா கேரக்டரில் பார்த்தீங்கன்னா இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் அவர் உள்ள வந்ததுக்கப்புறம் ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸோட என்ட்ரி தான். ஸோ இவரோட என்ட்ரி ரொம்பவும் நார்மலாக தான் இருந்துச்சு. ஸோ எந்த ஒரு அதாவது பெரிய ஒரு பெரிய ஒரு கிராண்டான அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ இன்னொன்று அவரோட என்ட்ரியை யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு தெரில, ட்ரைபிள் சீஃபோட தீம் பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ நம்ம பிக் டாகோட தீம் செட்டப் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. ஸோ இதை யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு சொல்லுங்கள். மியூசிக் வந்து நம்ம ஓடிசி ட்ரைபிள் சீஃபோட மியூசிக் தான். பட் அந்த என்ட்ரன்ஸ் முழுக்க அந்த லைட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பிக் டாகோட ஸோ என்ட்ரியை தான் போட்டிருந்தாங்க. ஸோ இது நீங்கள் யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அஃபீஷியலி பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸ் வந்து ஒரு ஃபேஸ் டர்னாவோ பால் ஹேமன் ஹீல் டர்னாக அவரதோ பார்த்தீங்கன்னா இந்த என்ட்ரிலே காமிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கோட என்ட்ரன்ஸ் தான். ஸோ சிஎம் பங்கோட என்ட்ரன்ஸை சொல்லி ஆகணும். ஸோ ஒரு அவருக்குள்ள ஒரு பயங்கரமான கதை போயிட்டுருக்கு. ஸோ அவரோட ஓல்டு அந்த டைமில் பால் ஹேமன் அவரோட இருந்த ஒரு சில வீடியோ பேக்கேஜ் எல்லாம் போட்டு மாதம் காமிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவரோட என்ட்ரி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவரோட கல்ட் ஆஃப் பர்சனாலிட்டியான அந்த தீம் சாங்கை யார் பிளைன் பாடினாங்களோ ஸோ அவங்களே லைவ் ஆடியன்ஸ் மத்தியில் வந்து பாடினாங்க. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் அண்ட் பால் ஹேமன் பார்த்தீங்கன்னா உள்ள வந்துருந்தாங்க. ஸோ ஒரு மாசான என்ட்ரியோட பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா தரமான ஒரு என்ட்ரன்ஸாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. உதாரணமாக சிஎம் பங்கையும் பால் ஹேமனையும் பார்க்குறப்போ முன்னமா அவங்க சேர்ந்துருந்தாங்க தெரியுமா. ஸோ அந்த ஒரு வைப்ல பார்த்தீங்கன்னா தாறுமாறான ஒரு என்ட்ரன்ஸை பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. பார்க்குறதுக்கு உண்மையிலே அமேசிங்காக இருந்துச்சு. ஸோ சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா அவரோட ஓல்டு அந்த பழைய முன்னமா நம்ம டபிள்யூ டபிள்யூல இருந்தார்ல, ஸோ அந்த ஒரு எல்லோ கலரில் உள்ள ரெஸ்லிங் கியர் தான் பார்த்தீங்கன்னா போட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரிங்குக்குள்ளே வந்தாச்சு. ரோமன் ரெயின்ஸ் அவரோட ஊலா ஃபாலோ கலத்தி பழைய மேட்ச்லலாம் ஸோ பால் ஹேமன் கையில் தான் கொடுப்பாரு. ஸோ இந்த தடவை அந்த ஊலா ஃபாலோவை கையில் வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. ஸோ அப்படியே பால் ஹேமனை பார்த்துட்டு ஸோ அவர் அந்த ரிங்குக்கு கீழே பார்த்தீங்கன்னா வைக்கிற மாதிரி ஒரு எமோஷ்னலான ஒரு சில விஷயங்களை அவங்க ரெண்டு பேர்த்துக்குமான ஒரு சினிமேட்டிக் லெவலில் பார்த்தீங்கன்னா காமிச்சாங்க. ஸோ குறிப்பாக இந்த மேட்ச்சில் அவங்களுக்கான ஒரு கதை இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட் சீன் தான். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா காமிச்சு பார்த்தீங்கன்னா மேட்சை பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ மூணு பேரும் உள்ளே இருக்கிறப்ப சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா பையன் பார்த்தீங்கன்னா வெளியே போயிடுறாரு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா செத்ராலன் ரோமன்ட்ட சொல்கிறாரு, நம்ம ரெண்டரை சேர்ந்து இவனை வந்து பொழந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்பாரு. ஸோ ரோமன் ரெயின்ஸ் மொதல் அப்படியே பார்ப்பாரு. அதுக்கப்புறம் டேரெக்டாக இவருக்கு பார்த்தீங்கன்னா அடிச்சு தள்ளி விடுவாரு. ஸோ அதுக்கப்புறம் சிஎம் பங்க் நம்ம செத்ராலன்ஸ் போட்டு நம்ம ரோமன் ரெயின்ஸ் பொழந்து எடுத்துருவாரு. ஸோ அதுக்கப்புறமா பின்னுக்கு இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் வந்து ரோமன் ரெயின்ஸை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுவாரு. ஸோ இந்த மாதிரி ஸோ மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு டைப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்ச் உண்மையில கொஞ்சம் ஸ்பீடாக போக ஆரம்பிக்குது. ஸோ மூணு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸையும் ஈக்குவலாகவே பார்த்தீங்கன்னா தராறு மாறாக பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஸோ குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம சிஎம்முக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டாமினேஷனை எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரோமன் டாமினேஷன் எடுப்பார். ஸோ பட் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் அண்டு ரோ செத் ராலின்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைட்டிங்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ குறிப்பாக வந்து அந்த ராயல் ரம்பிள்லேருந்து இவங்க நம்ம சிஎம்மும் நம்ம செத் ராலின்ஸை வந்து ஒரு ப்ரால் பண்ணுவாங்க. அப்போ வந்து செக்யூரிட்டிஸ் பிடிச்சி வைப்பாங்க. ஸோ இப்போ வந்து செக்யூரிட்டிஸ் பிடிக்க முடியாது, ஏன்னா இது மேட்ச்சு. ஸோ உடனே ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மேலே ப்ரால் பார்த்தீங்கன்னா ஒரு கீழே ஸ்டேஜுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நடக்குது. ஸோ தாறுமாறாக அந்த ப்ராலை பார்த்தாலே கொஞ்சம் சிரிப்பாக தான் இருக்குது. ஸோ உடனே ஃபேன்ஸ் மத்திக்குள்ளே போய் உருண்டு போய் உள்ளேருந்து ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபேன்ஸ் மத்திக்குள்ளே போய் ஃபைட் பண்ணாங்க. ஸோ குறிப்பாக அந்த ஸ்டிக்கு, ஸோ அந்த அந்த டஸ்ட்டு பின்னு, ஸோ அதுக்கப்புறமா அந்த சீட்டு அது இதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சேரு அதெல்லாம் தூக்கி பார்த்தீங்கன்னா பரங்கமாக பார்த்தீங்கன்னா போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உருண்டு உருண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காமெடியாக தான் இருந்து, பட் இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே ஃபைட் பண்ணி கொண்டு போனாங்க. ஸோ ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பயங்கரமான என்ஜாய்மெண்ட்டாக இருந்திருக்கும். ஸோ அப்படியே போயிட்டு இருக்கப்போ ஸோ சிஎம் வந்து செத் ராலின்ஸ் அடிச்சு ஸோ ரிங்குக்குள்ளே அப்படியே இழுத்துட்டு வருவார். ஸோ அந்த சமயத்தில் ஒரு பயங்கரமான ஒரு மேட்ரு நடக்கும். ஸோ ட்ரைபிள் சீஃப் கொஞ்ச நேரமாக ஆளே காணாது அடி வாங்கிட்டு நடந்த மாதிரி இருக்கும். ஸோ அவரு அங்கே ரிங்கில் இருந்து ஸோ ஓடி வந்து பார்த்தீங்கன்னா செத் ராலின்ஸ் அண்ட் சிஎம் பங்கு ரெண்டு பேர்த்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா சாடுற மாதிரி ஒரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ பார்க்குறது தரமாக இருந்து. ஸோ அதுக்கப்புறம் ரோமன் ரெயின்ஸ் கொஞ்சம் டாமினேஷன் எடுத்து வைப்பார். ஸோ ரெண்டு பேர்த்தையும் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக போட்டு இழுத்து அடியாக தான் இருக்கும். ஸோ குறிப்பாக சரியான சீனாக இருக்கும். ஸோ பட் இந்த இதுக்காக நடுவில் பார்த்தீங்கன்னா பாலியம்மன் கொஞ்சம் நேரமாக ஆளை காணாது. ஸோ ஆள் இருப்பார், பட் அவரை பார்த்தீங்கன்னா பெருசாக உள்ள வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ குறிப்பாக இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம சி பாலியம்மன் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் அடிச்சு விட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டோரி லைனுமே அப்படி தான் பார்த்தீங்கன்னா இருந்து, பட் அவரை கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு இன்டர்ஃபரன்ஸும் ஆக மாட்டார். ஸோ சீட்டிங் மாதிரி எந்த ஒரு மேட்டரும் பார்த்தீங்கன்னா நம்ம பாலியம்மன் அந்த இதில் பண்ண மாட்டார். ஸோ இவங்களுக்குள்ள தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரோமன் ரெயின்ஸ் அந்த ப்ரைம் பாட்டில் எடுத்து செத் ராலின்ஸ் அடிக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் ரிங்குகள் வந்து நம்ம ஒரு கட்டத்துக்கு மேலே சிஎம் பங்குக்கும் சிஎம் பங்கு செத் ராலின்ஸ் ரெண்டு பேரும் அடிச்சு போட்டுட்டு நம்ம ரோமன் பார்த்தீங்கன்னா மாசாக இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் சிஎம் பங்கு கையில் கண்ட்ரோல் போவோம். ஸோ செத் ராலின்ஸே ரோமன் ரெயின்ஸ் அந்த ரிங்குக்குள்ளே மேலே அப்படி பார்த்தீங்கன்னா படுக்க போட்டுட்டு அதுக்கப்புறம் அவரோட அந்த முட்டி எடுத்து அடிப்பார்ல நீ ஷாட். ஸோ அதை பற்றியும் போட்டு கொஞ்சம் டாமினேட் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கு பண்ண ஆரம்பிப்பார். ஸோ ரோமன் ரெயின்ஸையும் செத் ராலின்ஸ் அடிச்சு போட்டோம்னா நம்ம இவர் பாலியம்மன் வெளியே இருந்து லுக்கெல்லாம் விடுவார். ஸோ ஒரு மாதிரி அவர் சேட் ஆகிட்டு வேண்டாம்ப்பா என்னடா பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவரு பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மேட்ச் மறுபடியும் பார்த்தீங்கன்னா தீவிரமாக ஆகுது. ஸோ ரோமன் ரெயின்ஸ் அவரோட டாமினேஷனை பற்றி எடுத்து போயிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் ஃபுல் சினிமாட்டிக் இதுதான்ப்பா. ஸோ மூவ்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ரோமன் ரெயின்ஸும் சிஎம் பங்கு, அதாவது உதாரணமாக எப்படி சொல்ல, நீங்கள் மேட்சை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு ரிவ்யூ அப்படிங்கிறதுனால லைவாக என் கண்ணுக்கு முன்னுக்குலாம் வந்துட்டு போக மாட்டேங்கி. ஸோ அதாவது நம்ம சிஎம் வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு அந்த நீ ஷாட் அவரோட ஃபினிஷரை போடப்போ ஸோ செத் ரோலின்ஸு தடுக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ அடுத்ததாக செத் ரோலின்ஸு நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு ஸ்டாம்ப் போட்டு ஸ்பியர் அடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி சில மூமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா போயிட்டுருக்கு. ஸோ ஃபுல் மூமெண்ட்ஸ் தான். ஸோ உண்மையில சொல்லணும்னா இன்றைக்கி ரெசில்மேனியா ஃபார்ட்டி ஒனில் நடந்த மேட்ச்சில் இது ஒன் ஆஃப் the best மேட்சாக இருந்துச்சு. ஸோ நாளைக்கெல்லாம் மேட்ச் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஸோ பட்டு அதெல்லாம் முக்கியம் இருக்கும் பட்சத்தில் இந்த மேட்ச் ஒரு டாப்பாக இருக்கும். ஸோ வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ குறிப்பாக சிஎம்ங்கெல்லாம் சொல்ல தேவையில்லப்பா. தலைவனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தாறு வயசுக்கு மேலே இருக்கும், ஆனால் பின்னிட்டாரு. ஸோ ரோமன் ரெயின்ஸ் சொல்ல தேவையில்ல, அவரு இந்த மேட்ச்சில் ஃபுல் டாமினேஷன் எடுத்து வைப்பார். ஸோ செத் ரோலின்ஸ் அங்கங்கே உருண்டுட்டு இருந்தாலும் மாப்பிள்ளை வந்து பயங்கரமான ஹை ஃப்ளை மூவ்ஸு, ஸோ அவரோட சில மூவ்ஸு எல்லாமே சூப்பராக பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறம் செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூமெண்ட் பண்ணார். நம்ம ரோமன் ரெயின்ஸை மறுபடியும் சொல்லுவார், டேய் வாடா, அவன் வந்து நம்மளை உனக்கும் துரோகம் அடிக்கிறான், சிஎம்பங்க அவன் வந்து பாதிக்க போனால் அவன் பக்கம் இழுத்துட்டான், இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மறுபடியும் அவனை போட்டு அந்த ஷீல்டோட பவர் பொம்மை போடலாம், வா நம்ம ஷீல்டை மறுபடியும் ஒரு ஒருங்கிணைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பேசுவார். ஸோ உடனே ரோமன் ரெயின்ஸுக்கு மனசும் கேட்காது, சரி வேறு போட்டே ஆகணும் அப்படிங்கிற மூமெண்ட் வரும். ஸோ ஃபேன்ஸ் எல்லாரும் குதிகலமாக ஆயிட்டாங்க. ஸோ ஷீல்டு ரீயூனியன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ செத் ரோலின்ஸ் தூக்கி அந்த பவர் பாம்பு போடலான்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி மூமெண்ட் போகும். பட் ரோமன் ரெயின்ஸ் செத் ரோலின்ஸும் மீண்டும் அடிச்சு போட்டுட்டு நீ என்னடா என்ன தூக்கி தராது, நானே இவனை தூக்கி போட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சிஎம் அங்கே தூக்கி அவரே பார்த்தீங்கன்னா ஒரு பவர் பாம்பு போடுவார். ஸோ அதோட விட்டாரா? ஸோ செத் ரோலின்ஸுக்கும் தூக்கி ஒரு பயங்கரமான பவர் பாம்பை அந்த டேபிள் மேலே போட்டாங்க. ஸோ டேபிள் செட்டப் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ புதுசாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மீண்டும் ரிங்குக்குள்ளே வந்து நம்ம செத் ரோலின்ஸுக்கு ஒரு ஸ்பியரை போட்டு பின்னடிக்க பார்ப்பாரு. பட் செத் ரோலின்ஸ் பார்த்தீங்கன்னா இது பண்ணிடுறாரு. ஸோ அதுக்கப்புறமா சிஎம் பங்குக்கு ரோமன் ரெயின்ஸ் அவரோட ஃபினிஷரான அந்த லாக்கை பார்த்தீங்கன்னா போட்டு அவர் சப்மிட் பண்ண பார்ப்பாரு. ஸோ நம்ம பால்கமான அங்கேருந்து பார்க்குறது மாதிரி, பட் அது சப்மிட் ஆகாது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ சிஎம்ங்க அவதையும் ரோல் பண்ணி ரோமனை பின் பண்ண வைப்பார். பட் ரோமன் பார்த்தீங்கன்னா கிக் அவுட் அடிச்சிருவாரு. ஸோ அதுக்கப்புறம் செத் ரோலின்ஸை பார்த்தீங்கன்னா உள்ள வந்து அவரு ஸ்டாம்ப் போடுவார். ஸோ அதுக்கப்புறம் ரோமன் ரெயின்ஸ் செத் ரோலின்ஸும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லாக்கை பார்த்தீங்கன்னா போட்டு விட்டுருவாரு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஸோ ரோமன் ரெயின்ஸ் அந்த ஒரு அரக்க வெறியில் ஒரு காட் மோட் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா தலைமை இருப்பார். ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்மளோட சிஎம் பார்த்தீங்கன்னா அந்த இதில் ஸ்டாம்ப் போட்டு ஸோ செத் ரோலின்ஸை பார்த்தீங்கன்னா பின் பண்ண பார்ப்பாரு. பட் அதான் மிஸ் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு சில மூமெண்ட் பார்த்தீங்கன்னா நடக்கும், தரமான மூமெண்ட். ஸோ கிளைமேக்ஸ் சீனுக்கு பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்துட்டு ரோமா பால்கேமனுக்கு பார்த்தீங்கன்னா மனசே கேட்காது. அவர் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு சேர் எடுத்துகிட்டு வந்துடுவாரு. ஸோ லிட்டரலாக பா நம்ம பிராக் லெஸ்னரோட மென்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் நடக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ குறிப்பாக கிரவுஞ்செல்லாம் பிராக் லெஸ்னர் ரோமன் ரெயின்ஸை சண்டை போட்டுட்டு இருப்போம். அவர் இப்படி தான் ஒரு அந்த டைட்டில் எடுத்தா என்னென்ன போவாங்கடா அப்படிங்கிற மாதிரி ஸோ நடுவில் தூக்கி போடுவார். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு மூமெண்ட் நடந்துச்சு. பட் இந்த கிளியராக இப்போ நம்ம பால்ஹேமன் சிஎம் பங்குக்கு கையில் கொடுத்துருவாரு. ஸோ கொடுத்துட்டு பேக்கில் வந்து ஸோ நம்ம சிஎம் பங்குக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டேன் ஹீல் பண்ணி ஸோ அவருக்கு லோ ப்ளோ அடிச்சிருவாரு. ஸோ உடனே ரோமனுக்கு குதுகலமாயிராரு. எப்பா இவன் நம்மளுக்கு விசுவாசம் தான் இருக்கான்னு சொல்லி பயங்கரமாக சிரிப்பார். ஸோ உடனே அந்த ஸ்டீல் ஸ்டெப் அந்த சேர் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் கையில் கொடுத்துட்டு, ஸோ ட்ரைபிள் சீஃப் நான் உங்களுக்கு விசுவாசமாக தான் இருக்கேன், இப்போ போய் அந்த செத்ராலன்ஸோட மண்டை போலங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாரு. ஸோ கொடுத்துட்டு ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம செத்ராலன்ஸ் அட்டா அட்டாக் பண்ண உள்ளே போவாங்க. ஸோ அதுக்கப்புறம் தரமான ஒரு எமோஷ்னல் மூமெண்ட் பார்த்தீங்கன்னா நடக்குது. யார் நம்ம பால் ஹேமன் நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கும் துரோகம் பண்ணி ஸோ அவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லோ ப்ளோவை அடித்து போட்டுறாரு. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம செத்ராலன்ஸ் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை க்ளீனாக பீட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவர் இந்த மேட்சை வின் பண்ணிட்டு பால் ஹேமனை கூப்பிட்டு போயிடுறாரு. ஸோ இதுதான் நம்மளோட ப்ரிடிக்ஷன். ஸோ நம்ம இதுக்கு முன்னே நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னே கணிச்சிட்டோம். ஸோ ஃபைனலி செத் ரோலின்ஸ் தான் நம்ம பால் ஹேமனோட நியூ கிளைண்ட்டு. ஸோ பால் ஹேமன் மீண்டும் ஹீல் டர்ன் பண்ணிட்டாரு. ஸோ ரோமன் ரெயின்ஸ் இதுக்கு மேலே கண்டிப்பாக ஃபேஸ் டர்ன் தான் பண்ண போகிறாரு. ஸோ அதுக்கான டீஸ் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த WRESTLEMANIA forty ஒனில் அவரோட என்ட்ரியில இருந்தே தெரியுது. அந்த என்ட்ரி தீம் பார்த்தீங்கன்னா பிக் டாகோட தீமில் தான் இருந்துச்சு. பட் அந்த மியூசிக் மட்டும் தான் ட்ரைபிள் சீஃபோட மியூசிக்காக இருந்துச்சு. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா சிஎம்முங்கும் ரோமன் ரெயின்ஸும் அவரோட துரோகம் தாங்க முடியாமல் ஃபீல் பண்ணிட்டு போகிற மாதிரி. ஸோ செத் ரோலின்ஸ் பயங்கர குதூகலமாக போகிற மாதிரி.